Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
சதீஷ்.
நிறைய பேர் வந்துட்டு அண்ணனை பேச விடுங்க, அண்ணனை பேச விடுங்கன்னு இருக்காங்க.
சொல்லிட்டு
அதனால பேசுங்க.
அதான் நிறைய video போட்டுக்கிட்டு இருக்கேனே, பேசி பேசி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. முக்கியமாக என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓ, அப்படி வரீங்க.
ஆமாம், சதீஷ் அம்மு கப்புள்ஸ்.
ஸோ வந்துட்டு இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னா அப்படியே பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி பௌர்ணமி. அத்தை வந்துட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டு சாமிலாம் வர வச்சு எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ, அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்து தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். பார்த்து மிரண்டுட்டேன். நீங்களும் போய் அந்த வீடியோவெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். வேறு ஏதாவது சொல்லணுமா?
ம் வேறு ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக ஃபுல் video பாருங்கள், என்னென்னு தெரியும்.
ஸோ இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே.
போகலாம். ஏன்
ரெண்டு பக்கமும் இந்த வீட்டுக்கு திஷ்டிக்கு வைக்கிறது. இதை வச்சு எரிஞ்ச உடனே
ம்
வச்சு எரிஞ்சதும் திரும்பி பார்க்காம உள்ளே போயிடணும்.
இது எதுக்கே தெரியுங்க?
வீட்டுக்குள்ள திஷ்டி எல்லாம் போகும். வச்சுட்டு இப்படி எரிஞ்சதும் உள்ளே பார்க்காம உள்ளே போயிடணும்.
எது ஃபஸ்ட்டு?
எதை வேணாலும் எடுத்து கொடு.
என்ன புளியுறீங்க?
கடைசியில் கடைசியில் தான் இதை கொடுக்கணும்.
லெமன் சாமி கும்பிட.
ஓ, சாமி கும்பிடவா?
ம், அம்மா சாமி கும்பிட்றாங்க.
சாமிக்கு இது எதுக்கு? ம்
நான் வந்துட்டு சும்மா ஹெல்ப் ஹெல்பிங் மைண்ட்.
ஹெல்ப்புக்கா? Okay okay.
உங்கள் அம்மா செய்கிறது எடுங்க, அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அம்மா பௌர்ணமிக்கு இது மாதிரி
எடுத்து கொடு.
ம் இதுதான் எங்கள் அம்மா வந்து பௌர்ணமி அமாவாசைக்கு எல்லா டேஸுக்கும் இந்த சா எங்கள் சாமியை அலங்காரம் பண்ணி
பௌர்ணமி அமாவாசைக்கு செய்வாங்க.
நைன் இருக்கு.
வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி எல்லாமே செய்வாங்க. இது அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாமே இதை ரெடியாக வச்சுருக்காங்க.
பாப்பா எடுத்து கொடு. பாப்பா திறந்து
இதை எடுத்து கொடுக்குறது எங்கள் வீட்டு கடைக்குட்டி குட்டி அம்மு தான்.
அக்ஷரா எடுத்து கொடு.
நாங்கள் தேங்காய் ஓப்பன் பண்ணிட்டேன்.
இது பேர் அக்ஷரான்னு சொல்லுவோம், ஆனால் குட்டி அம்மு எங்கள் வீட்டில்.
பால்.
இவங்க வந்து பெரிய அம்மு.
இது நாகம்மா.
இப்போ அபிஷேகம்
இப்போ வந்துட்டு குங்கும அபிஷேகம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு இதை பார்க்குறோம். இல்லை, நான் இதை பார்க்குறேன். இப்போ வந்து சூலத்துக்கு அபிஷேகம்.
ம்.
ஏன் தமிழ் வச்சுருக்கான்?
அவ்வளோதான்.
சாம்பிராணி போடும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு சாம்பிராணி.
ஐயோ, இதுதான் எங்கள் வீட்டு வீரம்மா காளியம்மன். சொல்லுங்கள் மேடம்.
இவங்க தான் எங்கள் வீட்டு சாமி வீரமகாளி அம்மன்.
ஓகே.
இவங்க வந்து பெரம்பூர்லேருந்து நாங்கள் அழைச்சி வீட்டில் வச்சோம்.
ம் ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதின் பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆச்சு இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்து. எங்கள் வீட்டுக்கு எதுனாலும் இவங்க தான், இவங்கள்ட்ட உத்தரவு கேட்டு தான் நாங்கள் பண்ணுவோமே. அப்புறம் பின்னாடி எங்கள் மதுரை வீரன், அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் உத்தரவு கேட்டுருவோம் ஃபஸ்ட்டு.
தேங்காய் எங்கள் அம்மா உடைச்சாங்க, அழகாக வந்திருக்கான்.
எல்லாத்துக்கும் சந்தேகமாக பயமாக இருக்கா என் கோயிலுக்கு வரலன்னு கவலையெல்லாம் படாதீங்க.
ம் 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 ஆனாலும் வருவோம்மா கண்டிப்பாக.
நீ வந்து என் அக்காவை போய் பார்த்து எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்ட. அவங்களுக்கு செஞ்சாவே எனக்கு செஞ்ச மாதிரி. அதனால் நான் ஒரு நான் இன்னும் உங்களை கூப்பிடலை, அழைக்கலை.
ம் ம் அழைங்க, நாங்கள் வருவோம்.
நான் அழைச்சா நீ இங்கே இருக்கவே முடியாது.
ம் தம்பி ஊரில் இருக்கப்பயே கூப்பிட்டுருங்க.
நினச்சா இரவு நினச்சா இரவு நினச்சா காலையில் அங்கே வந்து நிற்பீங்க.
ம் ம் ம்
நான் இன்னும் கூப்பிடலையே. மஞ்சள் தண்ணி எடுத்து வா.
ம் இந்தாங்க.
கொடுங்க.
நல்ல செய்தி ஒன்று சீக்கிரம் வரும்.
அப்பா எப்படி இருந்தது? ஓய், செம்ம சவுண்டு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேனா பயந்தே போயிட்டேன்.
ஏ, அவங்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் கரெக்டாக சொல்லுவாங்க எல்லாத்தையும்.
ஆ, வாழைப்பழத்தை சாப்பிட்றது
சுத்தி வச்சிருக்கோம்.
இது வாழைப்பழம் இல்லை, ஏ கண்ணங்கரேன்னு இருக்கேன்.
என்னது இது?
இல்லன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையான்னு இருப்பாரு இவரு.
திவாகர் திவாகர் ட்ரோல் மெட்டீரியல் சிக்கிட்டே. Troll material.
அவ்வளவுதான்
நீங்க தான் போசி விட்டீங்க.
ஏய் ஏய் ஒழுங்கா விளையாடாத.
ஒரு கண்ணு ஒரு கண்ணு நாய் கண்ணு நரி கண்ணு பக்கத்து வீட்டு கண்ணு எதிர்த்த வீட்டு கண்ணு அம்மா கண்ணு அப்பா கண்ணு நோட்டி கண்ணு கொல்லி கண்ணு எல்லா கண்ணும் போய் நல்லபடியாக இருக்கணும். நீ துப்பிடாத.
அவன் தான் துப்புவான், தம்பி தான் துப்புவான்.
நான்
அதான் முன்னாடியே கீழே பண்ணிட்டேன்.
சரி, அந்த
முழுக்க ஃபுல்லா கேமரா வச்சுக்கிட்டே இருக்கணும் இவரை சுத்தி.
எங்கப்பா? ஆ லைட்
இப்ப லைட் கொஞ்சம் கருப்பா தெரியுறானா?
எங்க? ஆ
நெத்தியில சுருட்ட முடி பேசு.
திவாகர்
நீங்க தான் தைரியம்
இப்போ தான் பௌர்ணமி பூஜை முடிச்சுட்டு வரோம்.
முடிச்சு.
ஏய், மழை பெய்யுது.
இதான் ஆக்சுவலி.
நெத்தியில சுருட்ட முடி.
என் தலை என் தலை மசாஜ் பண்ணுறாங்க
மழை பெய்யுது பாரு, கொட்டுது மழை.
ஆமா,
ஏதோ கொட்டு தான். வாங்க பாய், ஐஸ் போய் பார்த்துட்டு.
ஐஸ் கட்டி மேல.
தம்பி உட்காருப்பா. லைட் ஆஃப் பண்ணிட்டான்.